இந்த நகர்கின்ற பூமியின் அச்சானது போக்கில் நம்முடைய பருவங்கள் என்பதை தாண்டி காலக்கணிதத்தில் ஒரு சிக்கலை ஏற்படுத்துகிறது அப்படின்னு நம்ம இதன் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ ஒரு கரெக்ஷன் பண்ணணும், அதாவது எவ்வளவு தூரம் நகர்ந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் நமக்கு தேவை அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல வந்து அந்த ஒரு படத்தில் காட்டினது போல எல்லாமே ஒரு நிலையான ஏதோ ஒரு அடையாளத்திலிருந்து ஆரம்பிக்கணும். ஏதோ ஒரு இடத்துல ஒரு குறிப்பிட்ட பாயிண்ட் என்பது ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரமாகவோ அல்லது அதற்கு எதிராக இருக்கின்ற ஒரு புள்ளியாகவோ இருக்கலாம். அது வந்து ஒரு அயனாம்சம் அப்படின்னு வந்துட்டீங்கன்னா அதுக்கு முக்கியமான ஒரு டேட்டா பாயிண்ட். ரெண்டாவது வந்து என்ன சொல்றாங்கன்னா, அயனாம்சத்திற்கு அடிப்படையாக விளங்க வேண்டியது ஒரு உத்தராயண கால சம பகல் இரவு நாள் அப்படிங்கிறாங்க. அதாவது மகர ரேகையிலிருந்து கிளம்பி சூரியனானது வடக்கு நோக்கி வந்து எப்ப வந்து பூமத்திய ரேகையை தொடுகிறதோ அந்த நாள் தான் வந்து இந்த அயனாம்சம் கணக்கிடம் பண்றதுக்கு சரியான நாள் அப்படிங்கிறது வந்து இது ரெண்டாவது கண்டிஷன். அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சம பகல் சம இரவாக இருக்கும்பொழுது இந்த பூமத்திய ரேகை கட்டமும் கிரகண கட்டமும் ரெண்டும் ஒரே நாளில் அந்த இடத்துல பொருந்தி வர்றதை நம்ம பார்க்கலாம். ஒரு 0 பாயிண்ட்ங்கிறது ரெண்டும் ஒன்னா வரும். மூன்றாவதாக அந்த மாதிரி பொருந்தும் பொழுது அந்த டாட்ல சூரியன் இருக்கணும். அதாவது அன்னைக்கு வந்து அந்த புள்ளியில உச்சியில சூரியன் இருக்கணும் அப்படிங்கிறது வந்து மூன்றாவது கண்டிஷன். நான்காவது கண்டிஷன் வந்து அயனாம்சம் அப்படின்னு ஏதாவது ஒன்று வரையறை பண்ணீங்கன்னா ஒரு ஆதார நட்சத்திரம் சொல்லணும். அதாவது எந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில் அந்த அயனாம்சத்தை நீங்க வருஷத்தை சூஸ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லணும். அதுபோல அந்த நட்சத்திரத்துக்கு என்ன பாகை அப்படின்னு சொல்லணும். இப்போ இந்திய ஜோதிடத்தில் பார்க்கும்பொழுது 27 நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த 27 நட்சத்திரங்களுமே எதை வேணாலும் நீங்க வந்து ஆதார நட்சத்திரமா வைக்க முடியும். அப்ப நீங்க எந்த நட்சத்திரத்தை ஆதார நட்சத்திரமா வச்சாலும் அந்த நட்சத்திரத்துக்கு ஒரு டிகிரியை வந்து நீங்க டிஃபைன் பண்ணணும். உதாரணத்துக்கு சித்திரை 180 அந்த மாதிரி ஏதாவது ஒரு நட்சத்திரத்தை எடுத்து அந்த நட்சத்திரத்தின் பாகையை சொல்லணும். மூன்றாவதாக நீங்க என்ன சொல்லணும்னா எந்த வருஷத்துல அந்த நட்சத்திரத்தின் மீது சூரியன், நட்சத்திரம் மற்றும் அந்த அச்சு மூணுமே பொருந்தி இருந்தது அப்படின்னு சொல்லணும். அதுக்கு பேர் வந்து ஆதார வருடம் அப்படின்னு சொல்லுவாங்க, இயர் ஆஃப் எப்போ அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் முக்கியமான ஒரு தரவு. இதற்கு அடுத்து வருகின்ற ஒரு தரவு என்பது இப்ப அந்த வருஷத்துல இருந்து பார்க்கும்பொழுது ஒரு வருஷத்துல எவ்வளவு நகருது, அச்சு வந்து எவ்வளவு தூரம் நகர்ந்திருக்கு, இந்த கரெக்ஷன் ஃபேக்டர் எவ்வளவு அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. அது வந்து ஒரு வருட நகர்வு. இந்த ஒரு வருட நகர்வு என்பது நீங்கள் பயன்படுத்துகின்ற அயனாம்சம் மற்றும் அந்த சுற்றி வருகின்ற வருடம் என்பதன் அடிப்படையில் தொடர்ச்சியாக மாறுவது. அயனாம்சம் அப்படின்னு வந்தா இந்த 5 கண்டிஷன் இருந்தால் மட்டும்தான் நீங்க சொல்ற அயனாம்சம் வந்து நம்பகமான ஒரு அயனாம்சமாக இருக்க முடியும். அதன் அடிப்படையில் நீங்க எந்த அயனாம்சம் பெட்டர் அப்படின்னு நீங்க அஸ்ட்ரானமிக்கலா வேலிடேட் பண்றதுக்கு இந்த டேட்டா பாயிண்ட் ரொம்ப முக்கியம். இது வந்து ட்ரெடிஷ்னலா எல்லாரும் சொல்கின்ற ஒரு டெஃபினேஷன். இவற்றை தாண்டி இன்னொரு விஷயம் இருக்கு. அது வந்து இந்திய ஜோதிடத்துக்கு என்னுடைய பங்களிப்பாக இந்த ரமேஷ் ஃபேக்டர் அப்படின்னு நீங்க சொல்லிக்கலாம். அது வேணா. அது என்னன்னா, எல்லா அயனாம்சங்களுக்கும் ஒரு ஆதார நட்சத்திரத்தை சொல்கிறோம். இப்போ எல்லா நட்சத்திரங்களும் வேறு வேறு வேகத்தில் வேறு வேறு கோணத்தில் திசையில் நகரும் பொழுது காலப்போக்கில் இந்த காலபுருஷ தத்துவம் என்பதே தொடர்ச்சியாக உருமாறிக்கொண்டே வருகிறது. கரண்ட் சிஸ்டத்துல நமக்கு இருக்கிற ஒரு பெரிய லிமிடேஷன் என்னன்னா, எல்லோரும் ஏதோ ஒரு நட்சத்திரத்தை அடையாளமாக வைத்து அயனாம்சம் என்பதை சொல்கிறோம். ஆனா நான் என்ன இதுல ப்ரொபோஸ் பண்றேன்னா, ஒரு நட்சத்திரம் இல்லாம 27 நட்சத்திரத்தின் அடிப்படையிலும் இந்த அயனாம்சம் என்பது கணக்கிடப்பட வேண்டும். அதுதான் நான் வந்து ரமேஷ் ஃபேக்டர் அப்படின்னு சொல்றேன். இதை பத்தி நான் பின்னால வருகின்ற ஒரு காணொலியில ரொம்ப விரிவா சொல்றேன். இப்போ இது மட்டுமே எடுத்து நான் ஒரு ரிசர்ச் ஆர்டிகலா போட்டு ஒரு பப்ளிஷ் பண்ணியிருந்தேன்னா எனக்கு இன்டர்நேஷனல் நேம் அண்ட் ஃபேம் வந்திருக்கும். எனக்கு அதை தாண்டி இதை உங்களுக்கு பொது வெளியில எல்லாரும் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை உங்க மத்தியில வெளியிடுறேன் நண்பர்களே.